ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கிளிப் போட போகிறேன். ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரியான ஒரு நிலைமை நம்மளுடைய மவுத்துடைய நேரத்திலையும் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க. வேற ஒன்றும் இல்லை, கடைசி நேரத்தில் மூச்செல்லாம் வந்து நிற்கக்கூடிய அந்த நேரம், மரணம் வரக்கூடிய நேரம், ரூஹ வாங்குறதுக்கு இஸ்ராயல் அவர்களே வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு மனிதன் சொன்ன வார்த்தையை கேளுங்க. சுபஹானல்லாஹ். அந்த மரண தருவாயில கண்ணை மூடிட்டு கடைசி நேரத்தில் ஐசியூல அவர் என்ன பண்ணியிருக்காரு, கலிமாவை ஓதிருக்காரு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தினருக்கு கற்றுக் கொடுத்த கலிமா இது. இதை யாரெல்லாம் வந்து ஓதுறாங்களோ அவர்களுடைய மரண தருவாயில அவங்களுடைய வேதனை குறைக்கப்படும், அவர்களுக்கு நன்மை கனமாக எழுதப்படும், அவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், மரணத்தின் போதும் மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலும் வெற்றி கொடுப்பான்னு சொன்னாங்க. அந்த லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலிமாவை மட்டும் ஒருவர் மரண தருவாயில் உச்சரிச்சிட்டா அதை தவிர வேற எதுவுமே நமக்கு வேணான்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ். இது ரொம்ப ஈஸி தானே, எனக்கும் தெரியுமே, லா இலாஹா இல்லல்லா தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த லா இலாஹா இல்லல்லாவை நீங்கள் எவ்வளோ வந்து முயற்சி பண்ணாலும் அல்லாஹ் நாடாதவர்கள் சொல்ல முடியாது. அப்போ அல்லாஹ் யாருக்கு நாடுவான் மரண தருவாயில் லா இலாஹா இல்லல்லாஹுவை சொல்றதுக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னதான் பக்கத்தால் இருக்கிறவங்க கத்தி கத்தி லா இலாஹா இல்லல்லா சொல்லுங்க, லா இலாஹா இல்லல்லா சொல்லுங்கன்னு சொன்னாலும் அவர்கள் நன்மை செய்திருந்தார்கள்னா வாழக்கூடிய நேரத்தில், அதுவும் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றிருந்தாங்கன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான், நீ நல்லதுதான் செஞ்சிருக்க, மற்றவங்களுக்கு நல்லதுதான் நினைச்சிருக்க, வாழ்க்கையில நல்லதை தான் நீ என்ன பண்ணிருக்க, முன்னெடுத்து வச்சிருக்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அல்லாஹ் அந்த லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமாவை சொல்ல சொல்லுவான். அதே மாதிரி அவங்க ஒரு தொழுகையாளியா இருந்திருக்கணும். ஒரு மனிதனுடைய கடமைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுவிற்கு செய்ய வேண்டிய கடமை தான் முதல் கடமை. அல்லாஹுவிற்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனை வணங்குறதும் அவனுக்கு மாறு செய்யாமல் இருக்கிறதும். இரண்டாவது, நபி அவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைனா அவர்களுடைய வழியை பற்றி தான் நம்ம வந்து என்ன பண்றோம், இஸ்லாத்துல இருக்கோம். அப்ப நபி அவர்கள் சொன்ன விஷயங்களை, அதாவது சுன்னத்தான விஷயங்களை பேணுவது, நபி அவர்களுக்கு அதிகமாக செலவாத் சொல்வது, இதை நம்ம வந்து கடைபிடிச்சிருக்கணும் வாழ்க்கையில. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை செஞ்சிருக்கணும், ரெண்டு தடவை செஞ்சிருக்கணும்லாம் இல்லை, நம்ம வாழ்நாள் முழுவதும் இதை செஞ்சிருக்கணும். மூன்றாவது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடும்பத்தினர், அதாவது நம்ம பெற்றோர், நம்மளுடைய பிள்ளைகள், இந்த கடமைகளை வந்து கரெக்டாக நிறைவேற்றிருக்கணும். நாம் நியாயமா நேர்மையா கரெக்டாக இருக்கணும், அல்லாஹுக்கு பயந்து, அவ்வளோதானே தவிர ரொம்ப சிரமமான விஷயங்களை அல்லாஹ் நம்மளிடத்துலேருந்து எதிர்பார்க்கறது இல்லை. எல்லாரும் செய்யக்கூடிய விஷயத்தை தான் அல்லாஹ் எதிர்பார்க்குறான். அப்போ அல்லாஹுக்கு உண்மையாக இருந்து, ரசூலுக்கு உண்மையாக இருந்து, முதல்ல நமக்கு நாம உண்மையாக இருந்து, ஒழுக்கமும் நேர்மையும் கொண்டவர்களாக இருந்து நம்ம குடும்பத்துக்கும் நல்லது செய்து, நம்மளை சேர்ந்தவங்களுக்கு முடிந்த அளவுக்கு கெட்டது செய்யாமல் இருந்தாவே போதும். நல்லது செய்யறதுங்கிறது நம்மளுடைய தகுதிக்கு உட்பட்டு அவங்க நடக்கிறதுக்கு உட்பட்டு நம்ம செஞ்சால் போதும். ஏன்னா நமக்கு சில விஷயங்கள் கடமையாக இருக்கும், கடமையை நம்ம செஞ்சுதான் ஆகணும், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்க முடியாது. சில விஷயங்கள் நமக்கு கடமையாக இருக்காது, விரும்பி நம்ம செய்யக்கூடியதாக இருக்கும். அது நமக்கு முடிஞ்சா செய்யலாம். இன்னும் வந்து அவர்களை வந்து நமக்கு திருப்பி கெடுதல் செய்ய முடியாத சூழ்நிலையை பொறுத்து அதை நம்ம செய்யலாம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்லான நன்மைகள் நமக்கு கடமையாக்கப்பட்டது. அதே நேரத்தில் சுன்னத்து நஃபிலும் நமக்கு கடமையாக்கப்பட்டது கிடையாது. ஆனால் நீங்கள் ஃபர்லை மட்டும் செஞ்சால் போதும்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஃபர்ல செய்யக்கூடிய தவறை சுன்னத்தும் நஃபிலும் சரி பண்ணி கொடுக்கும்னு சொல்லியிருக்கான். இன்னும் வந்து இஸ்லாத்தில் 5 கடமைகள் இருக்குது. அந்த 5 கடமைகளில் நிறைய பேரால் நிறைவேற்ற முடியாத கடமை என்னன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜக்காத்து. ஜக்காத் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாமளே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், நம்மளுடைய அல்லாஹ் சொன்ன அந்த அளவுக்கு கம்மியாக நம்ம சம்பாதிக்கக்கூடியவங்களா இருந்தால் நம்ம ஜக்காத்து நிறைவேற்ற தேவையில்லை, அவங்க மேலே கடமையே இல்லை. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் அந்த அளவுக்கு மீறி தான் இருக்கிறோம், ஆனால் கொடுக்கறது இல்லை. அப்போ கொடுக்கறது இல்லைன்னா நம்ம அந்த தவறை பண்ணுறோம். அதே மாதிரி ஹஜ்ஜு, நமக்கெல்லாம் செல்வத்தை கொடுத்திருந்தா ஹஜ்ஜு செய்யணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுடைய சிரமத்தை எல்லாம் முன்னிட்டு அவங்க விட்டுறாங்க. இன்னும் வந்து சொல்லப்போனால் அதை அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னு தள்ளி வச்சிடறாங்க. ஏதோ அவங்க 70 வயசுல தான் சாவாங்க அப்படிங்கிறது எழுதி வாங்கிட்டு வந்த மாதிரியே பண்ணுவாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு 40 வயசுல கூட மரணத்தை வச்சிருப்பான். எதையும் தள்ளி போடக்கூடாது. நம்ம ஹஜ்ஜுடைய கடமையை சீக்கிரமா செஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குர்பானி கொடுக்கறது, செல்வம் இருந்தாலும் நிறைய பேர் குர்பானி கொடுக்கறதில்ல. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி வச்சிருக்கான். அப்போ அந்தந்த சக்தியில இருக்கவங்க அந்தந்த காரியத்தை செஞ்சிடணும். இதையெல்லாம் பார்த்து தான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், இந்த அடியான் நான் சொன்ன மாதிரி வாழ்ந்திருக்கான், அவனுக்கு நம்ம களிமா சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுப்பான். அதனால நம்ம யாராவது உடம்பு சரியாம இருந்தாலும் நாம் என்ன சொல்லணும், அவர்களுக்கு களிமா நம்ம சொல்லி தரணும். அதே சமயத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் நாடுனா மட்டும்தான் சொல்ல முடியும். சிலருக்கெல்லாம் சொல்லியே தர தேவையில்லை, அவங்களே சொல்லுவாங்க, அவங்களே களிமா சொல்லிட்டே வாழ்வாங்க, மரணிப்பாங்க. நாமளும் களிமா சொல்லியே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபு வேணும்னு சொல்லிட்டு கேட்கணும். இன்னும் நம்மளுடைய பிள்ளைகளையும் எப்படி வளர்த்தணும், நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக வளர்த்தணும். நம்ம மௌத்தானதுக்கு பிறகு யார் நமக்கு துவா செய்வா? நம்மளுடைய பிள்ளைகள் தான் துவா செய்வாங்க. அதனால தான் நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய மௌத்துக்கு பின்னாடி துவா செய்யக்கூடிய பிள்ளைகளே வளர்த்துங்கன்ட்டு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிரமமான ஒரு விஷயத்தையோ இல்லை காசிலான விஷயத்தையோ அல்லாஹ் நம்மளிடத்துல எதிர்பார்க்கல. அவனுக்கு நம்ம உண்மையான அடிமையாக இருந்தாவே இந்த அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இந்த மாதிரியான ஒரு நல்ல நசீபு நமக்கும் கிடைக்கணும்னு துவா செஞ்சுக்கோங்க. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. லா இலாஹா இல்லல்லான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து ரிப்ளை பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.